Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் Ayyanathan நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் ops அணியை சேர்ந்தவர் ஆலங்குளம் எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் அவர் திமுகவில் போய் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார். வழக்கமாக ஒரு தேர்தல் நேரத்தில் கட்சிகள்லேருந்து மாறுறதுன்றது அப்பப்போ பல தேர்தலில் பார்த்து தான் அதிமுகவிலேருந்து திமுக, திமுகவிலேருந்து அண்ணா திமுகன்னு வர்றது. ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு காரணத்துக்காக போய் சேருவது அன்வர் ராஜாவில் தொடங்கி இன்றைக்கு மனோஜ் பாண்டியன் வரைக்கும் அப்படின்னா, உண்மையிலேயே பாஜக எதிர்ப்பு அப்படின்ற அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம அதை பார்க்கணுமா, இல்லை அதிமுகவில் தங்களால் மேலும் ஒரு வீரியமாக செயல்பட முடியவில்லை, இல்லை நமக்கு ஒரு பலவீனப்பட்டு போய் இருக்கிறோம் அப்படின்றதுக்கான ஒரு மாற்றமாக இந்த பார்க்கறதா?
எல்லாரும் என்னை போன்ற பத்திரிகையாளர்கள்லாம் வெளியிலேருந்துட்டு ஒத்து பார்க்குற ஒரு கட்சி இருக்குன்னா அது அஇஅதிமுக தான். ஏன் அப்படின்னா அது ஒன்றும் கட்சிக்காரனுக்கான கட்சி அப்படின்னு கிடையாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்றது கட்சிக்காரனுக்கான கட்சி கிடையாது, திமுகவும் அப்படி கிடையாது. இது ரெண்டுமே வந்துட்டு மக்களை சார்ந்து இயங்குற ஒரு பெரிய ரெண்டு அரசியல் கட்சிகள். இதில் செல்வி ஜெயலலிதா அந்த இறந்துட்டதுக்கு பிற்பாடு இந்த மக்களோட இயங்கி தொண்டர்களோட இயங்கி வீரியமாக செயல்படக்கூடிய ஒரு கட்சி அப்படின்ற ஒரு நிலை வந்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு இயங்கக்கூடிய ஒரு ஆட்சியாக தான் வந்துட்டு அதுக்கப்புறம் இருந்துச்சு. ஒரு நாலாண்டு காலம் அப்படி தான் இருந்துச்சு edappadi பழனிசாமி தலைமையில். அப்போவே என்னாச்சு, அவர் edappadi யோடு இருக்கக்கூடிய அந்த பவர் செக்டார்னு சொல்லுவாங்க, அதிகாரத்தை நம்பியே வந்துட்டு கூட இருந்து கட்சிகளை பண்ணிட்டு இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே சூழ்ந்துட்டாங்க. அந்த கட்சி அவங்க கிட்ட போயிடுச்சு. அதுலேருந்து அந்த தொண்டர்கள் கட்சி சார்ந்த நடவடிக்கைகள்லாம் வந்துட்டு ரொம்ப இல்லவே இல்லை. என்ன பண்ண போகிறோம், தேர்தல் வரப்போகிறோம், சந்திக்க போகிறோம், காசு கடிக்க போகிறோம், ஓட்டை வாங்க போகிறோம் அப்படின்ற அளவு லெவலுக்கு வந்து தான் அந்த கட்சி வந்துட்டு பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிச்சு. இவங்க நினச்சிக்கிறான் எழுபத்தஞ்சு இடம் அப்படின்றது பெரிய வெற்றின்றது. ஒரு பொதுவான ஒரு அணுகுமுறையில் எடுத்துக்கங்க, எவ்வளோ சீட்டு இழந்துச்சு அப்படின்றது முக்கியம். கட்சி உடையுது, பல்வேறுபட்ட பிரிவுகளாக போகுது, தலைமைக்கு பவர்ஃபுல்லாக இல்லை, ஒருத்தர் வந்துட்டு ஒரு தலைமையை கைப்பற்றுகிறாரு. இப்படி எல்லாம் ஆனது என்ன ஆயிடுது அப்படின்னம்னா, இந்த கட்சி வந்துட்டு ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை கட்சியாக போயிடுச்சு. அது குறிப்பாக பிஜேபிக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா விலகி போன ஒரு ஓபிஎஸ்ஸையும் எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு சீஃப் மினிஸ்டரையும் பாஜகவால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநர் சேர்த்து வைக்கிறாரு. அந்த படம் வந்தது. அதுதான் அதிமுக ஒரு பெருத்த அவமானம். ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு இருக்கக்கூடிய இரும்பு கோட்டைன்னு சொல்லிட்டு போனாங்க ஜெயலலிதா. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தங்களுடைய தான் தோன்றித்தனத்தினால தாங்களை முன்னாடி முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக வேற ஒருத்தனுக்கு இரையாகி இந்த கட்சியினுடைய தலைவிதியையே வந்துட்டு மாற்றிவிட்டாங்க. அதில் என்ன ஆச்சு அப்படின்னோம்னா, இந்த கட்சியினுடைய அடையாளங்கள்லாம் இருக்குது இல்லையா, அண்ணா வழி வந்த, பெரியார் வழி வந்த, எம்ஜிஆர் வழி வந்த, செல்வி ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட அப்படின்ற அந்த ஒரு கட்சியினுடைய அந்த அடையாளங்கள் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சுது. தமிழ்நாட்டுக்கான குரல் இருக்காது, இவங்களுக்குள்ளேயே ஒரு இது பண்ணிடுவாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் இவங்க சொன்னாங்க, திமுக நம்மளுடைய எதிரி, இதை மட்டும் சொல்லிட்டு மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னோம்னா அந்த திராவிட இயக்கத்துக்கு இருக்கக்கூடிய அந்த சார்பு அப்படின்றதே இல்லாமல் போயிடுச்சு. அதனுடைய விளைவு வந்துட்டு கட்சிக்குள்ளே இருந்தவங்களுக்கு வந்துட்டு தன்னை வந்துட்டு, அதாவது எனக்கு தெரிஞ்சுங்க, நான் பேரையும் சொல்லி சொல்லுவேன், இருந்தாலும் வேணாம். இந்த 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 வேட்டியை நான் கட்டிட்டேன். எம்ஜிஆரோட கட்சியை விட்டு வெளில போய் இந்த வேட்டியை நான் கட்டிட்டேன். நான் மாறுறதை பற்றி ஒன்றும் இல்லை, இந்த வேட்டியை மாற்றி கட்டுறதா எனக்கு ரொம்ப பெரிய ஒரு உளவியல் பிரச்சனையாக போச்சுன்னு சொன்னவங்களாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். முடியாது. ஏன்னா திமுகனா அதுக்கு எதிராக அண்ணா திமுக, அண்ணா திமுக அதுக்கு எதிர் திமுக, அதெல்லாம் அப்படியே இதாகி ஒன்றும் இல்லாத போயிடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டான்ச் ஏடிஎம்கே, உறுதியான ஏடிஎம்கே அப்படின்றவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து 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 போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவரோட பேரை மட்டும் சொல்லலாம், அண்ணா திருச்சி சவுந்தரராஜன் எம்ஜிஆரோட இருந்து பெரிய சால்வர்டு. அவர் ஆக்டிவாக இருக்க மாட்டேங்கிறார். அவர் ஆக்டிவாக இருக்காரு, ஆனால் அண்ணா திமுக இல்லை. இந்த மாதிரி போயிடுச்சு. இப்போ இன்னைக்கு சேர்ந்துருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க அப்பாரு பிஹெச் பாண்டியன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேரன்மாதேவி தொகுதியில் நின்று ஜெயிச்ச ஒரே ஒரு ஜானகி கேண்டிடேட் அவர் மட்டும்தான். அப்படியேப்பட்ட செல்வாக்கு உள்ளவர் அவர். இவரும் அதே மாதிரி சொல்லுவார், ஆலங்குளத்தில் பவர்ஃபுல் கோதை அவங்கள பூங்கோதை ஜெயிச்சு எதிர்த்து ஜெயிச்சுட்டு வந்துருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவால் ரொம்பவும் புகழப்பட்டு கூட வச்சுட்டு இருந்தப்பட்ட அன்வர் ராஜா வந்துட்டு வண்டியில் ஏறி அந்தாண்ட போறாரு. என்னோடலாம் கூட பேசினார் அவர். அந்த அளவுக்கு மனம் வந்து போயிருந்தாங்க. அப்போது பிஜேபி அப்படின்றது வந்துட்டு என்னன்னா, செல்வி ஜெயலலிதா ரெண்டு முறை கூட்டணி போனாங்க அப்படின்றதெல்லாம் உண்மை. ஆனால் அது ரொம்ப அரசியல் பூர்வமாக இருந்துச்சு. இவங்களது எப்படின்னா சப்ஜுகேட்டட் கட்சியை வந்துட்டு அப்படியே அதுக்கு அடிமைப்படுத்திட்டாங்க. அந்த ஐடியாலஜி வந்துட்டு அது தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத ஒரு ஐடியாலஜி. அப்போ என்னாச்சு, இந்த கட்சியை விட்டு சிதறி கிடக்கிற எல்லாருக்குமே அவங்களோட சேர்ந்து தொண்டனும் சிதறிட்டான். இப்போ edappadi தலைமையில் ஒரு அதிமுக இருக்குது, ஆனால் அதுலேருந்து வெளியேற்றப்பட்டவங்கக்கிட்டையும் அதிமுக தான் இருக்குது வேற ஒரு ஃபார்மில். அதனால சுயேட்சா என்ன ஓ பன்னீர்செல்வம் மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினாரு, எதிர்த்து நின்ன ரெட்டையில கேண்டிடேட் வந்துட்டு ஒரு லட்சம் ஓட்டு வாங்குறாரு. அந்தாண்ட பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர் குக்கரில் வாங்குறாரு, ரெட்டையில வந்துட்டு டெபாசிட் எடுக்குது. சரி, அங்கே தான் அப்படின்னா வட தமிழ்நாட்டில் வேலூர் மக்களவை தொகுதியில் டெபாசிட் எடுக்குது, வெறும் பத்து பர்சன்ட் ஓட்டு. இப்படிலாம் எப்போ நடந்திருக்குது? அப்போ இந்த அளவுக்கு போயிட்ட ஒன்று என்ன ஆயிடுச்சு, சரி அவ்வளோதான்.
இல்லை, இப்போ ஒரு இயக்கம் இல்லை தனிநபர் அப்படின்னு பார்க்கும்போது இயக்கம் தானே பெருசாக இருக்கும்.
ஆமாம்,
என்னதான் இருந்தாலும் தனிநபர் ஒரு செல்வாக்காக இருந்தாலும் அந்த செல்வாக்கு அவங்களால தொடர முடியாது.
இயக்கத்தினுடைய முதுகெலும்பு என்ன, அது கொள்கை தானே. அந்த கொள்கைன்றது தானே பிரச்சனை. பிரச்சனை மூணு தான் அங்கே. ஒரு திராவிட இயக்கம் அதிமுக, அது வந்து தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக அது குரல் கொடுக்கும். மூணாவது விஷயம், அது தன்னளவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா வந்துட்டு திராவிட இயக்க கொள்கைகளான சமூக நீதியிலேருந்து எல்லாத்துலேயும் உறுதியாக நிற்கும். இப்படி தான் அது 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 அதுக்கும் திமுகவுக்கும் ஒரே விஷயம் என்னன்னா கரவெட்டி தான், அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் அந்த கொள்கை பிடிப்பு இல்லை அப்படின்ற உடனே கட்சிக்கு ஆட்டோமேட்டிக்காக தளர்ந்து போக ஆரம்பிச்சிருது. அதனால தான் சொல்ல வரேன், இப்போ இவர் வந்துட்டு ஜெயலலிதா இறக்கும்போது நாற்பத்தி மூணு பர்சன்டாக இருந்தது, இன்றைக்கி இருபத்தி ஒரு பர்சன்டாக எப்படி குறையும்?
அப்படி ஒன்றும் திமுக ஒரு பெரிய சாதனையெல்லாம் ஒன்றும் செஞ்சிடலை. அவரும் மக்கள் கிட்ட போயிட்டு ஜெயலலிதா என்ன செஞ்சாரோ அதே மாதிரி தான் இவர் செஞ்சுட்டு இருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, உறுதியான ஒரு தலைமை இயல்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனையே எழுந்திருக்காது. அது முதல்ல ops போறாரு, அப்புறம் அவரை தூக்கிட்டு edappadi வராரு, edappadi அப்புறம் ஓபிஎஸும் சேர்ந்து யார் முதலமைச்சராக உட்கார வச்சாங்களோ sasikala வை தூக்குறாங்க. அப்புறம் ரெட்டை தலைமைன்றது ஒட்ட தலைமை ஐயா அவர் ஓபிஎஸை தூக்குறாரு. இப்படியே போய்கிட்டே உருண்டுகிட்டே வர்றது கடைசியில் தன்னை ஜெயலலிதாவை நினச்சிக்கிட்டு நான் யாரை வேணாலும் தூக்கி எறிவேன் அப்படின்ற அளவுக்கு போய் sengottaiyan ஐ தூக்கி வெளில போடுறாங்க. இது தூக்கி வெளில போட்ட உடனே அப்புறம் என்ன இருக்குது அந்த கட்சியில்? sengottaiyan தெரியும், ஒரு ஸ்டான்சி ஏடிஎம்கே அடையாளம், அவங்கள அடையாளப்படுத்தப்பட்ட கட்சிக்காரங்க. அப்புறம் என்ன இருக்குது அந்த கட்சியில்? அப்போ என்ன பண்ணுறான் அந்த இண்டிவிஜுவல் வந்துட்டு என்ன பண்ணுறான், சரி அமைப்பு இல்லை, கட்சி இல்லை, நம்ம கூட சார்ந்தவங்க இருக்கிறாங்க, தொண்டை இருக்கிறான், இவனோட சேர்ந்துட்டு என்ன பண்ணுறான், அதே அடையாளத்தில் கொஞ்சம் மாற்றம், தலைமை மாற்றம் போயிடுறான் திமுக. வேறு ஒன்றும் இல்லை. திமுகவும் அரவணைக்க தயாராக இருக்குது. ஏன்னா இந்த தென் மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடியவங்களாம் ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க
இப்போ ஆலங்குளத்தில் மனோஜ் பாண்டியன் போனனால அங்கே ஏடிஎம்கே வேற ஒரு கேண்டிடேட்டை போட்டு ஏடிஎம்கேக்கான வாக்கு வங்கியை பெற்றிட முடியாதா?
முடியாது, இல்லை முடியாது.
வெற்றி பெற்ற முடியாது.
அதான் சொல்ல வரேன். அதான் edappadi பழனிசாமியினுடைய தலைமையினுடைய பலவீனமே அதுதான். ரெட்டை இலை வச்சுக்கிட்டு அதிமுக ஓட்டை அவரால் வாங்க முடியல. அதனால தான் ஏழு இடங்களில் டெபாசிட் போச்சு.
இப்போ sengottaiyan தேர்தல் ஆணையத்துக்கு இன்னைக்கு ஒரு மனு கொடுத்துருக்கார், பலத்தை பொறுத்து.
அது கட்சியினுடைய பலம் பலத்தை பொறுத்து. ஏன்னா
இல்லை என்ன ஆகும் இந்த இந்த அரசியல் விளையாட்டுல அந்த ரெட்டலை சின்னம் தேர்தல் நேரத்தில் ஏதாவது சிக்கல் உண்டாக்கி
sengottaiyan பின்னாடி, அதான் sengottaiyan பின்னாடி பிஜேபி வலிமையாக விளையாடிச்சுனோம்னா ரெட்டை இலை கட்டாயம் edappadi கிடைக்காது. edappadi கிட்ட தான் அவங்க எதிர்பார்க்கறதுனால நிறைய இடங்கள் அவங்களோட என்டிஏவை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்னு அமித்ஷா நினைக்கிறாரு. என்டிஏ உள்ள இவங்கெல்லாம் வந்துடுவாங்க. யார்? ops, டிடிவி தினகரன், sengottaiyan எல்லாரும் வந்துடுவாங்க. அவங்களுக்கு sasikala அவனுடைய ஆதரவாக இருக்கும். அப்படியே என் பிளாக்காக அவங்க அப்படி போயிடுவாங்க. அப்படி போயிட்டாங்கன்னா தான் தென் மாவட்டங்களில் நிறைய இடங்கள்ல வந்துட்டு பிஜேபி ஜெயிக்க முடியும். தென் மாவட்டங்களில் அது குறி வைக்குது. தென் மாவட்டங்களும் கொங்கு மண்டலத்தை குறி வைக்குது. போக போயிடுவாங்க. அப்போ வந்துட்டு அவருக்கு வந்துட்டு நிறைய அமித்ஷாவினுடைய ஆதரவு இருந்துச்சுன்னா sengottaiyanுக்கு ரெட்டையில் இவருக்கு கிடையாது.
அவங்க சொல்றதெல்லாம் edappadi செய்து கொடுத்தால் ரெட்டலை இருக்கும், இப்படி இல்லை என்றால் ரெட்டலைக்கு சிக்கல் வரும் அப்படின்ற மாதிரி.
சிக்கல் வரும், சிக்கல் வரும்,
அப்படி ரெட்டலை சிக்கல் வந்து ஒரு தேர்தலை ஃபேஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா அது அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இருக்காது. இப்பவே எந்த அளவுக்கு பலமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அதிமுக ரெட்டை இலையோடு நின்று ஏழு இடத்துல டெபாசிட் எழுந்திருக்கிறது எப்போ நடந்திருக்குது? ஒரு இடம் சொல்லுங்க. கிடையவே கிடையாது. நான் அதான் சொல்ல வரேன், இது பலவீனம் அப்படின்றது தோல்வி இல்லை, இது ஒரு பெரிய பின்னடைவுன்ற. நான் இருபத்தி நாலு தேர்தலில் ஏற்பட்டது பெரும் பின்னடைவு. அதுக்கு பிறகு அது அமித்ஷா சொன்னாலும் சரி, sengottaiyan சொன்னாலும் சரி, வெளியில போனவங்க வெளியேற்றப்பட்டவங்கள உள்ள கூட்டு பலப்படுத்திக்கோன்னு சொல்றது சரியான ஆப்ஷன். ஆனால் அவர் எப்படி பார்த்தாலும் தலைமைக்கான சேலஞ்சாக போயிடும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த இடத்த பிடிச்சதுக்கு அர்த்தம் இல்லாத போய்டும் அவர் நினைக்கிறாரு.
There is no way.
இல்லை, இப்போ அதிமுகவுக்கு இன்னொரு பெரிய தேர்தல் நேரத்து பிரச்சாரத்துக்கு ஒரு கை கொடுக்குற மாதிரி செங்கோட்டையன் பேசியது, திமுகன்றது ஒரு குடும்ப குடும்ப கட்சி அப்படின்றதெல்லாம் ஒரு விமர்சனங்கள் தேர்தல் நேரத்தில் அதிமுக வைக்கக்கூடிய ஒரு வலிமையான பிரச்சார யுக்தி. அப்படி இருக்கும்போது அதிமுகவில் இன்னைக்கு edappadi பழனிசாமி குடும்ப ஆதிக்கம் ஆதிக்கத்தின் பேர்ல இதெல்லாம் இவ்வளவு நடக்குது கட்சிக்குள்ள அப்படின்றது இந்த வலிமையான குற்றச்சாட்டை வந்து திமுக எளிதாக வந்து அடிக்கணும், ஓங்கி அடிக்கணும்ல. நீங்க குடும்ப ஆட்சி இல்லை உங்கள் மகனை இங்க கொண்டு வந்திருக்கீங்கன்னு edappadi பேசினா, நீங்க உங்க மகனை கொண்டு வந்திருக்கீங்க, மாப்பிள்ளை கொண்டு வந்து செங்கோட்டையனே சொல்றாருன்ற மாதிரினா அந்த எதிர் அரசியல்ன்றது ரொம்ப ஒரு பலவீனப்பட்டு போற மாதிரி ஆயிடும்ல.
அப்போ நீங்கள் செங்கோட்டையனை துரோகின்னு சொல்லலாமா? செங்கோட்டையனை துரோகின்னு சொல்லலாமா? அது எவ்வளோ பெரிய தப்பு. எழுபத்தைந்தாவில் எம்ஜிஆரால் அடையாளம் காணப்பட்டு பொருளாளராக இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து ஜெயலலிதா நீக்கினாங்க, சேர்த்துக்கிட்டாங்க, அது வேற விஷயம், அது ஒரு முறை நடந்திருக்குது. ஆனால் அவர் எவ்வளோ பெரிய கேண்டிடேட் அவர். அவர் சொல்லலாமா ஒரு துரோகம் பண்ணிட்டு இருக்கார் சொல்லலாமா? நீங்கள் திமுகவை எதிர்த்து பேசுறதில்ல சட்டப்பேரவையில் அப்படின்னம்னா உங்களுடைய அறுபத்தஞ்சி அறுபத்தாறு பேரில் வந்துட்டு எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க? அந்த மாதிரி எவ்வளோ பேர் பேசியிருக்கிறாங்க? அப்போ பேசாதவங்கன்னா அவருக்கு அவங்களுடைய கட்சியா, அவங்களுக்கு ஆதரவாளர்களா? நீங்கள் பேசுகிறீங்க, சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் பேசுகிறாரு, அவ்வளோதானே. அவங்க தொகுதி வரும்போது அவங்க அவங்களும் பேசுகிறாங்க, அவ்வளோதானே. ஆனால் இதே நீங்கள் ஒரு குற்றச்சாட்டாக வந்துட்டு செங்கோட்டையனுக்கு எதிராக வைக்கிறீங்க, தப்பு அது. செங்கோட்டையனுக்கு எதிராக இவர் edappadi பழனிசாமி சொன்னது தான் எல்லாமே தப்பு. போட்டு கண்டபடி முதல்ல செங்கோட்டையன் இருக்கக்கூடியது ஒரு இன்ஃப்ளூயன்சியல், அது ஒரு பாக்கெட்டு. அங்கே வந்துட்டு நிர்வாகிகளை போடும்போது எப்படி அவரை தாண்டி நீங்கள் போடுறீங்க? செய்யலாமா? அது அது ஏற்புடையது? அது செல்வாக்கு வந்துட்டு விட்டு தருவாங்களா அவங்க? நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? செங்கோட்டையன் வந்துட்டு வேற ஒருத்தர் போடுவீங்க, அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா?
இப்போ மனோஜ் பாண்டியன் போனது வந்து edappadi பழனிசாமி அது ஒரு தனக்கான பாதிப்பா நினைக்க மாட்டார் இல்லையா?
அவர் நினைக்க மாட்டார். ஆனால் அவர் ஆமாம்
ஏன்னா அது ops ஆதரவாளர் போனார், நாங்க ஏற்கனவே அப்படின்னு தானே அந்த மாதிரி ஒரு கிளைம் தானே எடுப்பார் அவரு.
ஆமாம் அங்கே இவர் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற நான். அது அது மனோஜ் வந்துட்டு ஆலங்குளத்தில் நின்னாலும் சரி, சரண்மதேவில் நின்னாலும் சரி, அவங்க ஜெயிப்பாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அது திமுக தான் ஷார்ட் இது ஆம் அவங்களுக்கு கிடைச்சிருது.
ops தானே இவருக்கு எதிர்ப்பாளர், வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ops கூட போனவங்களை கட்சியில சேர்க்கறதுல என்ன சிக்கல் ஆயிடும்னு நினைக்கிறாங்க.
இல்லை, அவர் அவர் sasikala இன்ஃப்ளூயன்ஸை பார்த்து பயப்படுறாரு. மெயினாக sasikala தான் அவருக்கு குறி. அது வந்துருச்சுன்னா அவங்களுடைய ஆளை கூப்பிட கூப்பிட அது பயங்கரமாக உள்ளே வச்சு இயக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ரெண்டாவது, இவருக்கு இணையான பணபலம் அங்கேயும் இருக்குது. அதான் அவங்களுடைய பயத்துக்கு காரணம், வேற ஒன்றுமே கிடையாது. எப்படி பார்த்தாலும் ஒரு நாள் sasikala எல்லாத்தையும் சுருட்டிடும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்படி அது வந்துச்சுனாலே அவ்வளோதான், அது வந்துச்சுனாலே அவ்வளோதான் பேசிக்கிறாங்க அவங்க. அது வந்துட்டு அது வந்தால் நீ கூட இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசி தான் இவர் பலப்படுத்தி வச்சுக்கிறாரு தானே.
எல் எல்லோ எல்லாரையுமே அவர் கட்டுப்படுத்தி வைக்கிறது இல்லை ஒரு பயங்காட்டி வைக்கிறது, அச்சுறுத்துறது sasikala வை சொல்லி தான் பண்ணி வைக்கிறது.
உள்ளபடியே sasikala வை சொல்லித்தான் அப்படிதானே பிஜேபியும் சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு. அவங்க வந்தாங்கன்னா உன்னை விட்டு வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முதல்ல அவங்கள தூக்கி போடுறாங்க. ரெண்டு பேராக சேர்ந்து முதல்ல அவங்கள தான் தூக்கி வெளில போடுறாங்க.
அன்னைக்கே போச்சு இல்லை கட்சி. நீங்கள் sasikala வந்துட்டு கட்சி அளவில் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாத இருக்கலாம். ஆனால் ஜெயலலிதாவோட தொடர்ந்து நின்று இருக்கிறாங்கல்ல, ரைட்டுங்களா? அப்போ அவங்களால நியமிக்கப்பட்டவங்க, பரிந்துரைக்கப்பட்டவங்களாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க கட்சியில். அந்த கட்சியெல்லாம் அப்படியே அப்படியே விட்டு வச்சிருக்கிறாங்க அவங்க. ஏன்னா பாஜகனுடைய மிரட்டல், இடி மிரட்டல், அதனால் அவங்க பேசாத இருக்கிறாங்க. உண்மை என்னன்னா இவங்களை எல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னோம்னா அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்கன்னு அவங்க பயப்படுறாங்க, அவர் பயப்படுறாரு.
இப்போ திமுக
அது உண்மையும் கூட. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, கட்சியை நீ கொண்டு போனது எப்படி அது சொல்லுங்க. நீங்க தொண்டர்கள் பத்திர செல்வாக்கு பெற்றிருக்கீங்க அப்படின்னோம்னா கேண்டிடேட்டை போடுங்க, தொண்டை தேர்ந்தெடுக்கட்டும், அப்புறம் நீங்கள் இருந்துக்கங்க. ஆனால் பொதுக்குழுனால தேர்ந்தெடுக்கப்பட்டுக்கிட்டு நீங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா அனுபவிச்ச அதே அதிகாரத்தை பயன்படுத்துறதுன்னா எப்படி அதை ஒத்துக்க முடியும்? இதை நான் பேசுகிறேன். பேசின போது வந்துட்டு திடீர்னு இவருக்காக பேச வந்த ஒரு ஆள் வந்து மறுக்கிறாரு. இல்லை தொண்டர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அர்த்தம்னாரு. அர்த்தங்கிறதெல்லாம் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவும் கிடையாது. எம்ஜிஆர் பண்ணது அடிப்படை தொண்டர்கள், அடிப்படை கீழ்மட்ட கட்சி அமைப்பு பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கிறது, அனைத்து அதிகாரமும் வந்துருச்சு. பொதுக்குழு அப்படின்றது வெறும் கொள்கை இதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதை தாண்டி அவருக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பொதுக்குழு தானே எம்ஜிஆர் தூக்கி வெளில போட்டுச்சு. அதனால எம்ஜிஆர் இப்படி பண்ணார். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கம் இயங்கவியல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதனுடைய டைனமிக்ஸு அதனுடைய பைலாஸில் தான் இருக்குது. என்னைக்கு நீங்கள் பைலாஸில் ரெண்டு பேரும் சேர்ந்து கையை வச்சுக்கலாம், அன்னைக்கே ரெண்டு பேரும் நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் தலைமையிலே கையை வச்சுட்டீங்க. இதுதான் பிரச்சனையே. நீங்கள் இப்போ இது வந்து தொண்டனை புறக்கணிக்கிற அர்த்தம் அர்த்தம் அது. இது புரியாதா? எம்ஜிஆர் கூட வந்து என்றைக்கும் தொண்டனாக இருக்கிறவன் வந்துட்டு பல லட்சக்கணக்கான பேர் உங்களுக்கு இணையானவங்க அவங்களாம். ஆனால் அவங்கள நீங்கள் ஏமாத்துறீங்க. எப்படி அவங்க ஒத்துக்குவாங்க சொல்லுங்கள்? முதல்ல அவன் செயல்பட மாட்டான், ஓட்டு போட்டுருவான். ஆனால் அதிமுக சின்னத்துக்கும் போடுவான், அதிமுகவுக்கும் உழைச்சிட்டு உன்னால தூக்கி எறியப்பட்டவனுக்கும் போடுவான். அப்போ அவனா இவனான்னு வரும்போது சின்னத்தை விட்டு அவனை அவன் காப்பாற்றிக்குவான், விட்டு தர மாட்டான். அதுதான் ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் நடக்குது. புரியுதுங்களா? வேற ஒன்றும் இல்லை.
நன்றி சார். மற்றவர்கள்.